ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மஜ்லிஸ்ல ரெண்டு பேர் சண்டை பிடிச்சிட்டு இருந்தா. சண்டை பிடிச்சிட்டு இருந்த நேரம் ஒருத்தர் என்ன செஞ்சாரு, கோபத்தால அவருடைய முகமெல்லாம் சிவந்து அவர் ஏசி ஏசி அடிக்கிறதுக்கு முற்பட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓதினால் இவருடைய கோபம் போய்விடும். அப்ப என்ன விஷயம் இது? கோபம் வாரது யாரால? சைத்தானாலதான் கோபம் வாரது. மார்க்கத்துக்கு மாற்றமான விஷயம் ஒன்று நடக்குது, அதை பார்த்து கோவப்படுறது வேற. சும்மா சும்மா சிலவங்க தொட்டத்துக்கும் பிடிச்சதுக்கும் கோவப்படுவாங்களே, இது ஷைத்தானால வர கோபம். வந்தா என்ன சொல்லணுமாம்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லணும். அப்படி இல்லையா வுது செய்யணும், நின்றுகிட்டு இருந்தா உட்காரணும், உட்கார்ந்துகிட்டு இருந்தா படுத்துரும். அப்ப என்ன செஞ்சிருமாம்? கோபம் போயிருமாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாலாவது வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்னத் அஹ்மதுல வருது, நாங்க சாப்பிடக்கூடிய இடத்துக்கும் ஷைத்தான் வருவான். சாப்பிடுற இடம் இருக்குது, சாப்பிடுற மெதட்ல ஷைத்தானுக்கு ஒரு வாசி ஆயிரும். என்னது சொன்னாங்க? லா யஅகுல் அஹதுக்கும் பிஷிமாலிஹி வலா யஷ்ரப் பிஷிமாலிஹி. உங்கள யாரும் இடது கையால் சாப்பிடவும் வேண்டாம், இடது கையால் குடிக்கவும் வேண்டாம். ஃபஇன்ன ஷயாத்தீன தஅகுலு பிஷிமாலிஹி வ தஷ்ரபு பிஷிமாலிஹி. ஏனென்றா ஷைத்தான் சாப்பிடுவது எதாலயாம்? இடது கையால. ஷைத்தான் குடிக்கிறது இடது கையால். அப்ப சாப்பிடும் போது என்ன செய்யப்படாது? இடது கையால சாப்பிடப்படாது, இடது கையால குடிக்கப்படாது. நாங்க யாரும் அதை செய்யறதும் இல்லை. அஞ்சாவது வந்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படி இவர் அப்படி இவர் இடது கையால சாப்பிட்டா அவருக்கு பக்கத்துல ஷைத்தான் வந்து உட்கார்ந்து சாப்பிடுவான். ஷைத்தான் வந்து உட்கார்ந்து சாப்பிடுவானாம். ஆறாவது, யாரு நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பாரோ அவரும் ஷைத்தானோட சம்பந்தப்பட்டவர். நின்றுகிட்டு தண்ணி குடிக்கிறது இன்னைக்கு சர்வசாதாரண சர்வசாதாரணம். நின்றுகிட்டு தண்ணி ஊத்துறது அது வந்து உடம்புக்கும் பாதிப்பு, ஷைத்தானுடைய தன்மை. முஸ்னத் அஹ்மதுல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை கண்டாங்க, அவர் நின்று கொண்டு தண்ணி குடிச்சார். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கீம் குடிக்காத அப்படி கேட்டார். லிம, ஏன் யா ரசூலல்லாஹ்? சொன்னாங்க, அயசுர்ருக ஐயஷ்ரப மாக்கல் ஹிர், நீ தண்ணி குடிக்கும் போது உன்னோட சேர்ந்து வாய் வச்சு ஒரு பூனை குடிக்கிறத நீ விரும்புவியான்னு கேட்டான். அவர் சொன்னார்லா, பூனையா என்னோட குடிக்கிறதையா விரும்ப மாட்டேன். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபஇன்னஹு கத் ஷரிப மாக மன் ஹுவ ஷர்ரும் மின்ஹு. பூனையை விட கெட்ட ஒரு சாமா உன்னோட சேர்ந்து தண்ணி குடிக்குது, யார் தெரியுமா? ஷைத்தான்டான். அப்ப நின்றுகிட்டு தண்ணி குடிக்கும் போது எங்களோட சேர்ந்து யார் குடிக்கிறியா? ஷைத்தான் தண்ணி குடிப்பான். இதெல்லாம் நாங்க விளங்குறதே இல்ல, முதல்ல யோசிக்கிறதும் இல்லை. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. சைத்தானோட சேர்ந்து தண்ணி குடிச்சா அந்த தண்ணியில ஏதாவது பலன் இருக்குமா? தீங்குதான் உண்டாகும். அது மாத்திரமல்ல, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லவ் யஅலமுல்லதி யஷ்ரபு வஹுவ காயிமுன் மா ஃபீ பத்னிஹி லஸ்தகா.
நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பதால் அவனுக்கு ஏற்படும் தீங்கை அவன் அறிந்திருந்தால் குடிச்ச தண்ணியை சத்தி எடுப்பான். நின்று கொண்டு குடிச்ச தண்ணியால ஏற்படக்கூடிய தீங்கு விளங்கினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த தண்ணியை அப்படியே சத்தி எடுப்பான். முஸ்னத் அஹ்மதுல வருது. எந்த அளவுக்கு உண்டு ஆராய்ச்சி சொல்லுது, நுரையீரல், கிட்னி, செரிமானம், மூட்டு வலி இதெல்லாம் யாருக்கு வாரண்டா நின்று கொண்டு தண்ணீர் குடிக்கக்கூடியவங்களுக்கு இந்த பழக்கம் உண்டாகும், இந்த நோய்கள் உண்டாகும். ஆமேன். அது ஷைத்தான் கூட தண்ணி குடிக்கிறான், அதே போல ஷைத்தானுடைய தன்மை, இதனால நோய் ஏற்படத்தான் செய்யும். எட்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள யாராவது தன்னுடைய வீட்டுக்குள்ள வந்து அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி நுழைந்தால் அவரோடு ஷைத்தான் வரமாட்டான். யாரு அல்லாஹ்ட பெயர் சொல்லாம சலாம் சொல்லாம வீட்டுக்குள்ள போறாரோ ஷைத்தான் சொல்லுவானா, அதிரத்துமுல் மபீத், கூட ஷைத்தானும் வந்து சொல்லுவானா, இன்றைக்கு உங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கிடைச்சு. இப்ப வீட்டுக்கு போகும்போது என்ன செய்யணும்? பிஸ்மில்லா சொல்லி சலாம் சொல்லிட்டு போகணும். அப்படி சலாம் சொல்லாம போனா இன்றைய இரவு வீட்டுல நம்மளோட யார் தூங்குவார்? சைத்தான் தூங்குவார். சரி, இரவு சாப்பாட்டை பொஞ்சாதி கொண்டு வந்து வச்சுட்டா, இவர் என்ன செஞ்சிட்டாரு? பிஸ்மில்லா சொல்லாம சாப்பிட்டாரு. சைத்தான் சொல்லுவானா, ஹா, தங்குறதுக்கு இடம் மட்டும் இல்ல, உங்களுக்கு சாப்பாடும் கிடைச்சு. பிஸ்மில்லா சொல்லாம யாரு சாப்பிடுறாரு? அவரோட யாரு சாப்பிடுற? சைத்தானும் சேர்ந்து என்ன செய்வானாம்? அவரோட சாப்பிடுவானாம். ஒன்பதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரியன் உதிக்கக்கூடிய நேரம், சூரியன் மறையக்கூடிய நேரம், சூரியன் உதிக்கக்கூடிய நேரமும் சூரியன் மறையக்கூடிய நேரமும் நாங்க எந்த தொழுகையும் தொழக்கூடாது. அப்படின்டா பரலான தொழுகை, அசர் தொழுகை ஒருத்தருக்கு மிஸ் ஆகிட்டு எழுப்பி பார்த்தார், ஆஹ் சூரியன் மறைய போகுது, சூரியன் மறையின நேரத்துல எதுவும் தொலையலாதுன்னு இருக்கிறையா? அப்படி இல்லை, அது கட்டாயம் தொழணும். இல்லாட்டி ஒரு தொழுகை மிஸ் ஆயிட்டு பருளான நேர்த்தியான தொழுகைகள் இல்லாம வேற எந்த சுன்னத்தான தொழுகைகளையும் சூரியன் உதிக்கிற நேரத்திலையும் தொழக்கூடாது, சூரியன் மறையிற நேரத்திலையும் தொழக்கூடாது. ஏண்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன்னஹா தத்லுஉ பைன கர்னை ஷைத்தான், சூரியன் ஷைத்தானுடைய கொம்புகளுக்கு மத்தியிலிருந்து தான் எழும்புதான். அதனாலதான் அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவதை தடுத்திருந்தாங்க. சில ரிவாயத்துல வருது, ஷைத்தான வணங்கக்கூடியவங்க என்ன செய்வாங்களாம், அந்த நேரத்துல வணங்குவாங்களாம். அதனால நாங்க என்ன செய்யப்படாது, அந்த நேரத்துல அல்லாஹ்வை வணங்கக்கூடாது. பத்தாவது ஷைத்தானுடைய இருப்பு, ஷைத்தான் எப்படி இருப்பான் அதையும் சொல்லி தந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுஜிலஸ பைன ஷம்ஸி வல், நம்முடைய உடம்புடைய ஒரு பகுதி வெயில்ல படுவது மாதிரியும் அடுத்த பகுதி நிழல்ல படுவதை போலையும் உட்காரப்படாது. இதெல்லாம் உங்களுக்கு புதுசா இருக்கும். ஆனா இந்த ரிவாயத்து வந்து புகாரில வருது, புகாரில வருது. எங்களோட உடம்புல ஒரு நாள் நான் உதாரணமா நான் இந்த புட்டுவத்துல உட்கார்ந்து இருக்கிறேன், என்னுடைய மேல் பாதி வெயில்ல படுது, கீழ் பாதி நிழல்ல இருக்குது. இந்த முறையில உட்காரவானாம். ஏன்? இது யாருடைய முறையாம்? ஷைத்தானுடைய முறை. அப்ப ஒன்று நிக்கிறேன்டா ஃபுல்லா வெயில்ல நிக்கணும், இல்லண்டா ஃபுல்லா நிழல்ல நிக்கணும். இந்த முறை ஷைத்தானுடைய முறைண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பதினோராவது தான் மனைவியோடு சேரும் பொழுதும் ஷைத்தான் வருவான். எந்த இடத்தையும் விட்டு வைக்க மாட்டான். பயங்கரமான ஆள் அவன். ஆஹ் திருமணம் முடிச்சவங்க இருக்கிறீங்க, இவங்களுக்கு எல்லாம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இது வெக்கப்படுற விஷயம் அல்ல. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லவ் அன்ன அஹதக்கும் இதா அராத ஐயத்தி அஹ்லஹு, உங்கள யாராவது தன்னுடைய மனைவியோடு சேர விரும்பினால் அவர் முதலாவது துஆ ஓதட்டும், அல்லாஹும்ம ஜன்னிப்னி ஷைத்தான் வஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனி, என்னையும் எனக்கு நீ தரக்கூடிய குழந்தையும் ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பாயாக. இந்த துஆவை செஞ்சிட்டு அவர் சேர்ந்தாருந்தா அவருக்கு குழந்தை பாக்கியம் உண்டானா அந்த குழந்தைய ஷைத்தான் தீண்டாதான். யாரு துவா இல்லாம மனைவியோட கூடுவாங்களோ அந்த அவருக்கு ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு இல்லை. இப்ப எங்கெங்க வாராம் பாருங்க, நாங்களோட முழு வாழ்க்கையிலும் எங்களுக்கு பின்னால தெரிகிறான். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபைன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், ரத்தம் ஓடக்கூடிய நாளங்கள்ல எல்லாம் ஓடுவானாம். ஏன்? எப்படியாவது இவனை கெடுத்து நரகவாதி ஆக்கிரும், இவன குடும்பத்தை நாசமாக்கிறணும், நரகத்துக்கு அனுப்பிடணும். இதுக்காக நாங்க சக்கராத்துல இருக்கும் போது முயற்சி செய்வான். எப்படியாவது ஷைத்தானை வணங்கிட்டு நாங்க மௌத்தாகணும். இதுதான் அவன் டார்கெட். அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. மனைவியோடு சேரும் பொழுதும் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடணும். பன்னெண்டாவது புகாரியில வருது, நாங்க தூங்கும் போது கூட தலையடியில வருவான். ராவையில தூங்குவோமே, அந்த நேரத்துல வருவானாம். யஅகிது ஷைத்தானு அலா காஃபியத்தி ரஅசி அஹதிக்கும் இதா ஹுவ நாம ஸலாஸ உகத். ஷைத்தான் வந்து நாம தூங்கினத்தோட எங்கட தலை மாட்டுல நின்று மூணு கெட்ட போடுவானாம். மூணு முடிச்சு, மூணு முடிச்சு போட்டுட்டு சொல்லுவானாம், அலைக லைலுன் தவீல் ஃபர்குத், நல்ல நீளமான இரவு இருக்கிறது, நிம்மதியாக தூங்க எழும்பிராத, சுபஹ் கிளம்பிராத, தஹஜ்ஜுக்கு கிளம்பிராத, நல்ல இரவு இன்பமா தூங்கு என்று சொல்லுவானாம். ஃபைனிஸ்தைகல ஃபதக்கரல்லாஹ, நாங்க எழும்பி அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வைலைஹின் நுஷூர் துஆவை ஓதினத்தோட மூணு கெட்டையில ஒரு கெட்ட கலண்டுருமாம். சைத்தான் நாங்க படுக்கும் போதும் வாரான், மூணு முடிச்சில ஒரு முடிச்சு கலண்டுருமாம். ஃபைன் தவல்லா, வுது செய்தால் ரெண்டாவது முடிச்சும் கலண்டுருமாம். வுது செஞ்சிட்டு தஹஜ்ஜத் தொழுதா சுபகு தொழுதா மூணாவது முடிச்சும் கலண்டுருமாம். அப்ப யாரு சுபகு கிளம்பாம உது செய்யறாம தூங்கி காலையில் எழும்பி போறாரோ அவர் சைத்தானுடைய மூணு முடிச்சோட தான் வாழ்க்கையை கடத்துறார். அவரோட வாழ்க்கையில பரக்கத்து இருக்குமா? எந்த பரக்கத்தும் இருக்காது. பதிமூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எங்கட மூக்குக்குள்ளேயும் வருவான். எங்க வாரான்? எங்கெங்க எல்லாம் வாரான். அல்லாஹ் தான் நம்மளை பாதுகாக்கணும். மூக்குக்குள்ளேயும் வருவானா. சொன்னாங்க, புகாரியில வருது, இதஸ்தைகத அஹதுக்கும் மின் மனாமிஹி, நீங்கள் தூக்கத்திலிருந்து எழும்பினால் ஃபத்தவத்தா ஃபல்யன்தஸிர் ஸலாசன், மூணு தரம் மூக்குக்குள்ள தண்ணியை அனுப்பி நாசியை துப்புரவு செய்யட்டும். ஃபைன்ன ஷைத்தான யபீத்து அலா ஹைஷூமிஹி, ஏண்டா மூக்குடைய இந்த ஓட்டைக்குள்ள வந்து ஷைத்தான் தூங்குறான், எழுப்பாட்டாம இருக்கிறதுக்கு, இவர் எழும்பாம இருக்கிறது. முஸ்லிம்ல வருது. அடுத்தது புகாரியிலையும் வருது. பதினாலாவது புகாரியில வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் காதுக்குள்ளேயும் வருவான். யாரு யாரு என்ற அல்லாஹுவ நினைக்காம இரவுல எழும்பி சுபகு தொழாம தூங்குறாரோ, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாக்க ரஜுலுன் பால ஷைத்தானு ஃபீ உத்னிஹி, அவன்ட காதுக்குள்ள ஷைத்தான் மூத்திரம் பெய்வான். புகாரி ஹதீஸ். சுபகு தொழாம தூங்குறாங்க இருக்கிறாங்களே, இவங்க எல்லாம் ஷைத்தான்ட மூத்திரத்தோட தான் காதுல திரியிறான். அவன் சும்மாவே உருப்படி இல்ல, அவன்ட மூத்திரம் வேற காதுல. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். அப்ப நாங்க எவ்வளவு பாதுகாப்போடு இருக்கணும் பாருங்க. தூங்க போக்கல, எலும்ப போக்கல, இப்ப எந்த நேரமும் எங்கட சிந்தனை அல்லாஹோட இருந்தா, இந்த பாதுகாப்பு துவாக்களை ஓதினா, இந்த குல் சூரா ரெண்டு போதும் எங்களை பாதுகாக்க. குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இதை ரெண்ட ஓதி ஓதிட்டு நாங்க படுத்தாலே போதும். நாங்க தஹஜ்ஜத்துக்கு எழும்பினாலே, சுபஹுக்கு எழும்பினா, முது செஞ்சா, மூக்குக்கு தண்ணி செலுத்தினா, ஷைத்தானுடைய தீங்குகள் எல்லாம் எங்களை விட்டு போகுது. யாரு சுபஹு தொழாம தூங்குறாரோ அவர்கிட்ட சொல்லுங்க, உன்ட காதுல ஷைத்தான் மூத்திரம் பெஞ்சிட்டான். என்னடா என்று கேட்பான். இது நான் சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுன்னு சொல்லுங்க. அதுக்கு பிறகு ஒன்றும் பேச மாட்டான். எங்க வருதுன்னு கேட்டா புகாரில வருதுன்னு சொல்லுங்க, புகாரில வருதுன்னு சொல்லுங்க. நம்பர் கேட்டா எனக்கு கால் பண்ண. கண்ணியமான சகோதரர்களே, அப்ப பதினாலாவது எங்க வருவாராம்? காதுக்குள்ள வந்து மூத்திரமும் பெய்வாராம். காதுக்குள்ள வந்து மூத்திரமும் பெய்வாராம். பதினஞ்சாவது பதினஞ்சாவது தொழுகைக்கு நாங்க சஃப்ல நிக்க போகலையும் வருவான். எப்படி யாருன்னு பாருங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், புகாரில வருது, பாங்கு சொன்னால் ஷைத்தான் கால் பின் பகுதியில பட ஓடுறானாம். எந்த அளவுக்குண்டா காத்துட்டுக்கிட்டு ஓடுறானாம். பாங்கு சத்தம் கேட்டா அவர் காத்துட்டு கொண்டு ஓடுறாராம். பாங்கு முடிஞ்சத்தோட திரும்பி வருவார். திரும்ப இதா சூவிவ பிஹா, இகாமத் சொல்லப்பட்ட திரும்ப ஓடுவானாம். இகாமத் சொல்லி முடிஞ்சத்தோட சஃப்ல நின்றத்தோட வந்துருவானாம் பக்கத்துல. தக்பீர் கட்டினத்தோட உத்குர் கதா உத்குர் கதா, அதை யோசி இதை யோசி. சிலாக்களுக்கு தக்பீர் கட்டினா தான் காணாம போன பொருள் ஞாபகம் வரும். சல்லி எங்க வச்சேன்னு தெரியாது. ஆஹ் தக்பீர் கட்டினது பிறகு ஓஹோ அல்மாரி லாச்சில் இல்லையா, அப்பதான் ஞாபகம் பாரு. துறப்ப காணல, தக்பீர் கட்டினா தான் ஞாபகம் பாரு. தக்பீர் கட்டினா தான் அவனோட பிடிச்ச சண்டை ஞாபகம் பாரு, கட கணக்கு ஞாபகம் பாரு, கொடுக்க வேண்டிய கடன் ஞாபகம் பாரு. இது சும்மா ஞாபகம் பாரு இல்ல. சைத்தான் வந்து சொல்றியான், அதை நினை இத நினை. நாங்க இந்த குர்ஆன் அர்த்தத்தை விளங்கி ஓதினோம்னு சொன்னா இதெல்லாம் நினைக்கிறதுக்கு நமக்கு டைம் இல்லை. இதெல்லாம் நினைக்க நமக்கு டைம் இல்லை. ஏன் நீ என்னத்தை நினைக்க சொன்னாலும் எனக்கு குர்ஆன் அர்த்தம் விளங்குதுன்னா குர்ஆனை யோசிப்போம். எங்கட தஃப்சீருடைய வகுப்புடைய முக்கியமான ஒரு நோக்கம் தான் என்ன, எங்கட தொழுகையை உயிரோட்டம் உள்ள தொழுகையாக ஆக்குறது. இன்னைக்கு நீங்க நாளைக்கு ஓத போகல நீங்க யோசிப்பீங்க, குல் நபியை நீங்க சொல்லுங்க, அஊது நான் பாதுகாப்பு தேடுகிறேன், பிரப்பில் ஃபலக், அதிகாலையுடைய ரப்பின் முன்வா நான் பாதுகாப்பு தருவேன். இதெல்லாம் யோசிக்க போகல சைத்தான் யோசனை வருமா? கடன் யோசனை வருமா? இதுக்கு தான் என்ன செய்யணும்? குறைஞ்சது நாங்க தம்ம ஜுஸ்ஸையாவது, நாங்க வளமையா ஓதுற தொழுகைகள் ஔராதுகளையாவது, அத்தஹியாத்து வஜ்ஜஹது சுஜூதுல ருக்கூல ஓதுற அவ்வளோ ஓதல்களுடைய அர்த்தத்தையும் பாடமாக்கிறோம். பாடமாக்கி நாங்க அதை யோசிச்சோம்னு சொன்னா ஒரு நாளும் சைத்தாண்ட ஆதிக்கம் எங்களுக்கு வராது. நிச்சயமா இன்ஷா அல்லாஹ் இந்த காதுல கேட்டு உற்றாம வீடியோ இருக்கு தானே பார்த்துக் கொள்வோம் உற்றாம ஒரு சிலர் மாஷா அல்லாஹ் எழுதுறாங்க, எழுதுங்க, படிங்க, பாடமாக்குங்க, எத்தி வைங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையை மாத்துறதுக்கு இது பெரிய ஒரு உதவியா இருக்கு. அப்ப தொலைப்போக்களையும் வருவான். பதினாறாவது சஃப்புல இடைவெளிகள் இருந்தா அதுக்குள்ளேயும் வருவான். அதுக்குதான் சொல்றது என்ன, சஃப்புல நேராக நெருக்கமாக நில்லுங்க. புகாரில வருது, முஸ்னத் அஹ்மதுல வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ராசு சுஃபூஃப் ராசு சுஃபூஃப் வகாரிபூஹா வகாரிபு பைனஹா வஹாது பைனல் அனாப் ஃபவல்லதி நஃப்ஸ் முஹம்மதின் பியதிஹி இன்னி லஅரா ஷைத்தான யத்குலு மின் கலலி ஸஃபி கஅன்னஹுல் ஹதஃப். சஃப்புகளுக்கு மத்தியில் நீங்க நிற்கும் போது நேராக நெருக்கமாக நில்லுங்க. நேராக நெருக்கமா இருக்கணும். சிலவங்க நிப்பாங்க, அந்த இடைவெளிக்குள்ள ஒரு சின்ன புள்ளைய வைக்கலாம், அப்ப நீங்க கூடாது. எவ்வளவு ஏழுமோ அவ்வளவு நெருக்கமா நிக்கணும். அதுக்காக மத்தவன்ட கால்ல ஏறி மிதிக்கிறது. அன்றைக்கு குரு குருநாகல்ல சுபகு தொழுதுட்டு சலாம் கொடுக்குறோம், பட்டார்னு ஒரு சத் பார்த்தா ஒருத்தர் ஓங்கி அரைஞ்சு விட்டாரு. என்னன்னு கேட்டா கால்ல மிதிக்கிறான் சார், நான் காலை எடுக்கிறேன் எடுக்கிறேன், அவன் கால்ல மிதிக்கிறான், இது தேவையா அவனு? சேர்ந்து நிக்கணும். ஆனா மத்தவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கப்படாது, டிஸ்டர்ப் பண்ணப்படாது. சிலவன் காலை விரிச்சு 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 அதுக்குள்ளால ஏழு ஆடு அனுப்பலாம், மாடொண்டே அனுப்பலாம், அப்படி விரிக்கிற தொழுகையுடைய முறையே மாட். இன்ஷா அல்லாஹ் நாங்க தொழுகையுடைய சப்ஜெக்ட் வரும்போது அவ்வளோ பேரை நிப்பாட்டி இன்ஷா அல்லாஹ் தொழுகையை முறையா படிக்கிற இன்ஷா தொழுகையை ஒவ்வொன்று அணு அணுவா இன்ஷா அல்லாஹ் தொழுகையை திருத்துறது. இதெல்லாம் சேர்ந்துதான் தஃப்சீர் இருக்குல்ல. உங்களுக்கு சம்பவமும் வரும், தொழுகை மார்க்க சட்டமும் வரும், தேவையானது குர்ஆன் தான் மெயின். ஆனா தேவையான விஷயத்தை நாங்க டச் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். தேவைண்டா ஒரு பெரிய ஒரு முஃப்தியை கொண்டு வந்து உங்களுக்கு தொழுகை விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு பூர்த்தியாக செய்யறதுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் யோசிச்சிருக்கிறேன். அல்லாஹ் உதவி செய்யணும்.